KANDHAR ALANGARAM பாடல் எண் இருபத்தொன்று முதல் இருபத்தைந்து வரை. பாடல் இருபத்தி ஒன்று. மரண பிரமாத நமக்கில்லையாம் என்றும் வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுள சரணப்பிரதாப சசிதேவி மாங்கல்யதந்து ரக்ஷாபரண கிருபாகர ஞானகாசுர கரசுர பாஸ்கரனே. இதன் பொருள், கிண்கிணிகள் ஒலிக்கும் பிரதாபங்களையுடைய அழகிய திருவடிகளை கொண்டவரே, சசிதேவியின் மாங்கல்யத்தை காத்து ரட்சித்தவரே, கிருபாகரனே, ஞானாகரனே, தேவசூரியனே, தங்களது காந்திமிக்க தோகையுடைய மயிலும் வேலும் எமக்கு துணையாய் இருக்கும் வரை இறப்பு எனும் மரண அபாயம் எமக்கு இல்லை. முருகன் நினைப்பு இருந்தால் நமக்கு யமபயம் இருக்காது என்று கூறுகிறார். பாடல் இருபத்தி ரெண்டு. மொய் தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் வெய்ய வாரணம் போர் கைதான் இருபதுடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. இதன் பொருள், வண்டுகள் மொய்க்கும் பூமாலை சூடிய அழகான கூந்தலையுடைய வள்ளியை மணந்தவரும் மத யானையை ஒத்த ராவணனது இருபது கைகளையும் பத்து தலைகளையும் கத்தரித்து எய்தவரின் மருமகனும் உமையாள் பெற்றவரும் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பவருமான முருகனை வாழ்த்துவோம் என்று முருகனை வாழ்த்தி பாடுகிறார். பாடல் இருபத்தி மூன்று. தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உனை நான் ஐவர்க்கிடம்பெற காலிரண்டோட்டியதில் இரண்டு கை வைத்த வீடு குலையுமுன் முன்னே வந்து காத்தருளே. இதன் பொருள், தெய்வீகமான திருச்செங்கோட்டு மலையில் வாழும் செஞ்சுடரே, கூர்மை பொருந்திய வேலை ஆயுதமாக கொண்ட இறைவனே, உன்னை எப்பொழுதும் மறவேன். ஐம்புலன்களுக்கும் இடம் உண்டாகுமாறு கால்களையும் கைகளையும் அமைத்து வைத்துள்ள இந்த உடம்பென்ற வீடு குலைவதற்கு முன்பே வந்து காத்தருள்வாய். வீட்டுக்கு தூண்கள் இருப்பது போல இவ்வுடம்பிற்கு கைகளும் கால்களும் தூண்கள் என்பது உவமை. இதில் பாடல் இருபத்தி நான்கு. கிண்ணங்குறித்தடியேன் செவி நீயன்று கேட்கச் சொன்ன குன்னங்குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடு குழல் சின்னக் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னங்குறிச்சியிற் சென்று கல்யாணம் முயன்றவனே. இதன் பொருள், ஊதுகொம்பு புல்லாங்குழல் இதர வாத்தியங்களும் ஒலிக்க முன்பு குறிஞ்சி நிலம் சென்று அந்நிலத்து வேடுவர் தலைவனின் புதல்வியை மணக்க முயன்றவனே, என்னுடைய துன்பத்தையும் மனத்தில் கொண்டு அதை தீர்க்கும் பொருட்டு என்னுடைய செவிகளில் அந்நாளில் உபதேசித்து அருளிய ரகசியம் என்னை ஞானமயமாக்கி விட்டது. பாடல் இருபத்தைந்து. தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கியுன்னை திண்டாட வெட்டி விழ விடுவேன் செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என்ன விரோத ஞானச் சுடர் வடிவாள் கண்டாயடா வந்தகா வந்து பார் சற்றென் கை கெட்டவே. இதன் பொருள், அந்தகா, செந்தில் வேலனுக்கு தொண்டனாகிய என்னிடம் இருக்கும் மெய்ஞான சுடராகிய வாளாயுதத்தை பார்த்தாயா? என் கைக்கு எட்டுமளவு சற்று நீ வந்து பார். உன்னுடைய தண்டாயுதமும் திரிசூலமும் கையிலிருந்து விழுமாறு உன்னை தாக்கி திண்டாட வைத்து வெட்டி வீழ்த்துவேன்.